இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிந்திக்க வைக்கும் ஒரு கதையை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தயவு செஞ்சு கேளுங்க, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா இல்லாத ஒரு நபருக்கு அதிகப்படியான பொருட்கள் சேர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையினுடைய முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு புரியும். இந்த கதைக்குள்ளே நம்ம போகலாம். இரண்டு நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு குடும்பத்தில் சேர்ந்தவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு வறுமையில் வந்து இருக்காங்க. வறுமையில் இருக்கும்பொழுது, ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், நீர் இல்லாமல், சோறு இல்லாமல் அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்ட ஒரு இரண்டு நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்க, அப்போ வந்து அந்த அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்தின் வேரை வெட்டி குழி தோண்டி அந்த மாதிரி அந்த மரத்தினுடைய உள்ள வேரை விற்று அந்த மாதிரி தான் அவங்களுடைய பசியை வந்து போக்கிட்டு இருந்தாங்க. அப்போது பார்வதியும் பரமசிவனும் அந்த வழியாக வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. வந்து இருக்கும்போது பார்வதி வந்து சொல்கிறாங்களாம், இங்கே பாருங்கள், இவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க, பாவம், அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணக்கூடாதா, அவங்களுக்கு நீங்கள் படி அளக்கலாமே அப்படின்னு அப்படின்னு அந்த பார்வதி அவங்க வந்து சிவன்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சிவன் அது பரமசிவன் அவர்கள் வந்து பார்த்துட்டு அந்த கோரிக்கையை வந்து அவர் வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அடுத்தது அவங்க வந்து மண்ணை தோண்ட தோண்ட என்ன ஆகுது அப்படின்னாக்கா, தங்கமாக வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வரவழைச்சிட்டு போயிடுறாரு. வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இவங்க சிவன் பார்வதியும் பரமசிவனும் வந்து வரம் கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்க வந்து நோண்டி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, வெறும் தங்கமாக வர வரதை பார்த்துட்டு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இவங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பிளான் வைக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் என்ன சொல்றாரு, நீ போயிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வா, நான் அது வரைக்கும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு சாப்பாடு எடுக்க போயிட்டாரு. இன்னொரு நபர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இவர் வந்து வேலையை பார்த்துட்டு அந்த நாங்கள் அந்த த கோல்டு அந்த தங்கத்தெல்லாம் வந்து பாதுகாப்பாக வச்சு என்ன பண்ணுறாரு, எடுத்து எல்லாம் ஒரு சாக்கில் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூட்டை கட்டி வச்சிருக்காரு. வச்சுட்டு இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவன் வந்து சாப்பாடு கொண்டு வரும்போது குனிஞ்சு தானே வைப்பான், அப்போ அவன் கழுத்தை ஒரே வெட்டா வெட்டிடலாம், இந்த நகை இந்த பவுனை புல்லாம் நம்மளே எடுத்துக்கலாம், அந்த நகை தங்கங்கள் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இவர் பிளான் பண்ணுறாரு. யாரும் இங்கே இருக்கிறவர். இன்னொரு நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சாப்பாடு எடுக்க போனார்ல, அவர் வந்து அவர் ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு ஆல்ரெடி. அவர் என்ன திட்டம் வச்சிருக்காங்கன்னா, சாப்பாட்டை நம்ம விஷத்தை வச்சு அவனை கொன்னுடலாம், கொன்னுட்டு மொத்தமாக இந்த நகையை வந்து நம்மளே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே காலி பண்ணுறதுக்காக தான் அந்த கதையை வந்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது ஆனால் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, உடனே அந்த நபர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த சாப்பாடு கொண்டு வந்து அந்த சாப்பாடு கொண்டு வந்து வைக்கும்போது இந்த நபர் என்ன பண்ணிட்டாரு, அவங்கள வெட்டிடுறாரு, அவர் இறந்துடுறாரு. யார் சாப்பாடு கொண்டு வந்தாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த சாப்பாடு சாப்பிட்டு இவரும் இறந்துட்டாங்க. அப்போ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பங்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா இருந்திருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதிகப்படியான ஆசை ஆசை தான் இது வந்து அதிகப்படியான பேராசைப்பட்டு பெரு பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதை நமக்கு வந்து உணர்த்துது. நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டு பாருங்க. இல்லாத ஒரு நபருக்கு இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பொருளாதார ரீதியாக கிடைக்கணும், அதில் வந்து மகிழ்ச்சி தான். ஒரு அளவுக்கு மேலே வந்து பணம் வந்து அதிகமாக வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவங்க அவங்களே வந்து தன்னுடைய சுயநலம், தன்னுடைய புத்தியை வந்து அவங்க வந்து இழந்துடுறாங்க. வேற ஒரு மாதிரி ஒரு லெவலுக்கு வந்து வந்துடுறாங்க. அதனால தான் என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்கா, எந்த இதாக இருந்தாலும் இப்போ அவங்க ரெண்டு பேரும் கதையை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து பங்கு போட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக அவங்க வந்து சிறப்பாக வந்து வாழ்ந்துருக்கலாம். அதிகப்படியான பேராசை பிடிச்சி ரெண்டு பேருமே காலியாயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க நகை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலுமே இந்த கதை வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.